மாதம்பட்டி அருகே வேட்டைக்கார சாமி கோவில் கும்பாபிஷேக விழா நேற்று வெகு சிறப்பாக நடந்தது. கோவை அருகே மாதம்பட்டி தொண்டாமுத்தூர் சாலையில் நொய்யலாற்றின் வடகரையில் மிக பழமையான வேட்டைக்கார சுவாமி கோவில் உள்ளது. கோவில் ஆகம விதிப்படி புதிதாக கற்கோவில் அமைத்து மூன்று நிலை கோபுரத்துடன் கூடிய கருவறை அர்த்த மண்டபம், மகா மண்டபம், விநாயகர் கன்னிமார் சாமிகளுக்கு கோயில் அமைத்து வர்ணம் தீட்டப்பட்டுள்ளது. விழாவானது கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு திருவிளக்கு வழிபாடு, மூத்த பிள்ளையார் வழிபாடு, புனித நீர் வழிபாடு, வாஸ்து சாந்தி மகா ஹோமம், முலவர் யந்திர பிரதிஷ்டை, அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நடந்தது. தொடர்ந்து மறுநாள் காலை எட்டு மணிக்கு மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், மகா சங்கல்பம், காப்பு அணிவித்தல், காலை பதினோரு மணிக்கு மேல் நொய்யல் ஆற்றங்கரையிலிருந்து மலைவாழ் மக்கள் வாத்திய இசையுடன் தீர்த்த குடம் முளைப்பாரி கோவிலுக்கு எடுத்து வருதலும், மாலை நான்கு மணிக்கு இறையருள் சக்தியை திருக்குடத்தில் எழுந்தருளுதல், முதல் கால வேள்வி, அபிஷேக ஆகுதி, நூற்றி எட்டு திரவிய ஆகுதி, மகா பூர்ணாகுதி, மகா தீபா ஆராதனையும் நடந்தது. பின்னர் நேற்று முன்தினம் காலை எட்டு மணிக்கு இரண்டாம் கால வேள்வியும் நடத்தப்பட்டு மாலை மூன்றாம் கால வேள்வியும் மகா தீபா ஆராதனையும் நடந்தது. இதையடுத்து நேற்று காலை ஆறு மணிக்கு நான்காம் கால வேள்வி, நாடி சந்தானம், கலச புறப்பாடு நடத்தப்பட்டு ஓதிமலை ஆதீனம் சிவநேச அடிகளார் கும்பாபிஷேக விழாவை துவக்கி வைத்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பதினோரு மணிக்கு மகா அபிஷேகம், அலங்கார பூஜை, தச தரிசனம், தச தானம் நடத்தப்பட்டு அன்னதானமும் நடந்தது. வேள்விகளை திருமுறை ஆகம வித்தகர் ராஜேந்திர சிவம் தலைமையிலான குழுவினர் செய்திருந்தனர். இதில் வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, தாளியூர் பேரூராட்சி தலைவர் என்ஜினியர் தண்டபாணி மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், கோவில் திருப்பணி கமிட்டி நிர்வாகிகள், கோவில் உபயதாரர்கள், அனைத்து ஊரைச் சேர்ந்த அரசு குல ஆண் மற்றும் பெண் மக்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.